தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். மதியம் இரண்டு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். மே இருபது செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வானிலை அமைப்பு. இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது வடதமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையோரம் ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி, அதாவது காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதே போல் அரபிக்கடலின், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளாவின் வடபகுதிகளில் ஒரு மெலிந்த மேலடுக்கு சுழற்சியாக அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ தற்பொழுது இந்த காற்றின் அமைப்பு அப்படின்றது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றானது வலுவாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் கா மேற்கு காற்றின் சந்திப்பும் மற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றின் வருகையால் நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழையானது தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த தெற்கு காற்றின் வலுவின் காரணத்தால் நமக்கு வந்து தென் மாவட்டங்களை ஒப்பிடுகையில் நமக்கு வட மாவட்டங்கள்லேயே நமக்கு மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இன்றைக்கான வானிலை அமைப்பின்படி இன்றைய மழைப்பொழிவும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் அப்படியே தொடங்குகின்ற இந்த மழைப்பொழிவும் மற்றும் உள்மா உள்பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் நமக்கு அந்த சேலம் மாவட்டம், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகள், திருச்சிக்கு வடக்கு பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, கடலோர மாவட்டங்களில் குறிப்பிட்டு கடலூர், புதுச்சேரி, அதற்கு வடக்கு பகுதியாக விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கும் மற்றும் வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் நல்லதொரு மழைப்பொழிவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவிற்கு இன்றைக்கும் வாய்ப்பு உள்ளது. நல்லதொரு மழைப்பொழிவாக அமையப்பெறும். அதாவது மதிய வெப்ப உயர்வுக்கு பின்பு மீண்டும் மாலை இரவு இடிமழையாக தீவிரமடைந்து காணப்படும் சூழ்நிலை இருக்கும். இந்த அமைப்பின் தொடர்ச்சியாக நாளையும் மற்றும் அதாவது நாளையும் இனிவரும் அடுத்தடுத்த நாட்களில் ஒரு குறிப்பிட்டு ஒரு இருபத்தி மூன்று தேதி வரைக்குமே வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளுக்கு, இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த ஒரு சோன்ஸ் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அங்கே அவ்வப்பொழுது பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது கடலோரத்தின் பகுதிகளில் புதுச்சேரியையும் தாண்டி அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த நிகழ்வானது இப்போது நமது இந்திய பகுதிகளை கடந்து அரபிக்கடலை செல்ல சென்று அடையும் பொழுது தென்மேற்கு பருவமழையை கேரளா மற்றும் தெற்கா கர்நாடகா பகுதிகளில் தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பொழுது வலுவான மே தென்மேற்கு பருவமழையாக அந்த இரு மாநிலங்களுக்கும் அமையப்பெறும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அந்த மழைப்பொழிவின் தீவிரம் வந்து நமக்கு வெப்பச்சலன இடிமழையான தாக்கம் வந்து சற்று குறைந்து காணப்படும் இருபத்தி நான்கு தேதிகளுக்கு மேலாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது இந்த அமைப்பு அப்படின்ற மாதிரி இப்படி இருக்க சூழ்நிலை. நேற்றைய அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஒசூர் பகுதிகள், பனிரெண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்தது கிருஷ்ணகிரியின், அதாவது ஏடபிள்யூஎஸ் பகுதிகள், கிருஷ்ணகிரியின் கிருஷ்ணகிரி பகுதிகள் ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கும், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம் பகுதிகள் மற்றும் சேலத்தின் டேனிஷ்பேட்டை, தருமபுரியிலிருந்து அதாவது தருமபுரியில் பிடிஓ பகுதிகள், தேன்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி தலா ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கும். இப்படி ஏராளமான இடங்களில் ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று என பல்வேறு கோயம்புத்தூர், அதாவது கோவை மாவட்டத்தின் சில பகுதிகள், மதுரைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரப்பளவில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாவட்டத்திற்கு ஒரு சில இடங்களை மட்டும் ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருந்த கூடிய சூழ்நிலையில் வட மாவட்டங்களில் குறிப்பாக நல்லதொரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றுள்ளது. இன்றைக்கான வானிலை அமைப்பின்படி வட மாவட்டங்கள், குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகள், வட கடலோரங்கள், மத்திய உள்பகுதிகளுக்கு இன்றைக்கும் மழை வாய்ப்பு உள்ளது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.